வணக்கம். நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஆன்மீக அறிவையும் ஜோதிட ஞானத்தையும் கொடுத்த இயற்கைக்கும் பிரபஞ்ச உயர்பேராற்றலுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய இந்த பதிவை துவங்குகின்றேன். நம்மகிட்ட ஒரு பெண் ஜாதகர் அவர் பிறந்த தகவல் கொடுத்து அவர் ஜாதகம் தொடர்பான விளக்கம் கேட்டிருந்தாருங்க. அவர் என்ன கேட்டிருந்தாருன்னா, அவருக்கு வந்து ஜோதிடத்தின் மீதுல அளவு கடந்த ஈடுபாடு இருக்குது, அதில் வந்து கற்றுக்கணும், அதில் வந்து சாதிக்கணும்னு அளவுக்கு அதிகமான ஆசையும் வேட்கையும் இருக்குது. அது சாத்தியப்படுமா? மற்றும் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், எப்போ திருமணம் நடக்கும், குழந்தைகள் வாழ்க்கை எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. இந்த வாழ்க்கையே ஒரு ஈடுபாடு இல்லாமல் ஏதோ ஒரு கடமைக்காக வாழ்கிற மாதிரி இருக்குது, ஒரு வெறுப்பு நிறைந்த ஒரு வாழ்க்கையாக இருக்கே, இது எப்போ சரியாகும்? இதற்கும் ஜோதிடத்திற்கும் ஜாதக இவர் பிறந்த தகவலுக்கும் தகவலின் அடிப்படையில் கிரக அமைப்பிற்கும் எப்படி அதை வந்து ஈடுபடுத்தி அதற்கான தீர்வு பலன்கள் கிடைக்குமா அப்படிங்கிறத எதிர்நோக்கி நம்மள்கிட்ட கேள்வி கேட்டிருந்தாருங்க. நிச்சயமாக வந்து அவருடைய கேட்ட கேள்விகள் அனைத்திற்கும் கிரக அமைப்பிற்கும் சம்பந்தம் இருக்குது. நிச்சயமாக அதன் அவர் சார்ந்த கேள்விகளுக்கு அவர் நவம்சம் மற்றும் ராசி கட்ட அடிப்படையில் நம்ம தீர்வு தர இருக்கின்றோம். அவருக்கு நவம்சம் மற்றும் ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. அவரோட நவம்சத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவர் லக்னத்தில் குரு இருக்கக்கூடிய அமைப்புங்க. ரெண்டாம் இடத்துல ராகுவும் மற்றும் ஐந்தாம் இடம் சார்ந்து சூரியனும் சுக்கிரனும் இருக்கக்கூடிய அமைப்பு. ஆறாம் இடம் சார்ந்து சூரியனும் சுக்கிரனும் இருக்கக்கூடிய அமைப்பு. ஏழாம் இடத்துல செவ்வாயும், எட்டாம் இடம் சார்ந்து கேதுவும், 10ஆம் இடம் சார்ந்து மாந்தியும், 11ஆம் இடத்துல சனியும் சந்திரனும் புதனும் இருக்கக்கூடிய அமைப்பு சிறப்பான அமைப்பாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அவரோட லக்னாதிபதி 11ல் இருக்கார், சனி நிச்சயமாக 11ல் இருக்கார். அதே போல் ராசி கட்டத்தை எடுக்கிறோம். இவரோட நவம்சத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னா நிச்சயமாக திருமணம் சம்மந்தப்பட்ட தாமத அமைப்புகள் நன்றாகவே தெரிகின்றன. மற்றும் இவருக்கு ஹார்மோன் சுரப்பிகள் சம்மந்தப்பட்ட சில குறைபாடுகள், அது சாதாரண குறைபாடுகள் சரியாகக்கூடிய வாய்ப்புகள் நன்றாகவே இருக்கின்றன. அதே போல் இவருக்கு அடிவயிறு சம்பந்தப்பட்ட சில குறைபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் தெரிகின்றன. இவருக்கு ராசி கட்டத்தை அடுத்து பார்க்கலாங்க. ராசி கட்டத்துக்கும் நவாம்சத்துக்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இவருக்கு ராசி கட்டத்தை கிரக அமைப்பு பார்க்கறதுக்கு முன்னாடி இவரோட நவாம்சமும் ராசி கட்டமும் பார்த்தீங்கன்னா லக்ன வர்க்கோத்தம அமைப்பு இருக்குது. அதே போல் இவரோட லக்னாதிபதியான புதன் ரெண்டுலையுமே வந்து 11ஆம் இடத்துல இருக்காரு. அதே போல் 11ஆம் இடத்துல நீச்ச சனி இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இது கிரக வர்க்கோத்தம அமைப்பு. நான் இதுக்கு முன்னாடியே நிறையா பதிவுகளில் சொல்லியிருந்திருக்கேன். இது போன்ற கிரக வர்க்கோத்தம அமைப்பு இது போன்று இருக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வாழ்க்கை முழுவதும் அந்த எது எது வர்க்கோத்தம தன்மை பெற்றிருக்கின்றதோ அதை சார்ந்தே அவர்களுடைய வாழ்க்கை இயங்கும். அவருடைய லக்னம் 11ஆம் இடம் சார்ந்தே அவர்களுடைய வாழ்க்கை இருக்கும். மேஜராக அதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். அதனால் வந்து இவர்கள் வந்து வந்து பார்த்திங்கன்னா என்னதான் முடிவெடுத்தாலும் வாழ்க்கையில் வேறு கிரக அமைப்புகள் ஃபங்க்ஷன் ஆகிறத காட்டிலும் இவர்களோட ஆதிக்கம் வந்து மிக மிக அதிகமாக இருக்கும். அவர்கள் அதை சார்ந்தே அதிகமான அந்த லக்னத்தையும் 11ஆம் இடத்தையும் வலுப்படுத்தி கொண்டு அதை சார்ந்து மற்ற கிரக அமைப்புகள் மற்ற இடம் சார்ந்த பலன்களையும் இவர்கள் அனுபவிக்க கடமைப்பட்டவர்கள். இவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் முதல் பாதி ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு 30-35 வயது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டத்தை எதிர்கொண்டு பிறகு பிற்பட்ட காலகட்டத்தில் மிக மிக சிறப்பாக யோகமாக வாழக்கூடியவர்கள், நல்ல பலன்களை அனுபவிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள்லாம் ஒரு வர்க்கோத்தம அமைப்புங்கிறது நான் ஒரு எக்ஸாகரேட் பண்ணி சொல்லலை, இது ஒரு புகழ்ச்சிக்காக. இது வந்து உண்மையாலுமே இவர்கள்லாம் ஒரு ஃபீனிக்ஸ் பறவைகள் போல், எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ அடிபட்டு இருந்தாலும் அதுலேருந்து எந்திரிச்சு மறுபடியும் ஓடக்கூடிய தன்மை படித்தவர்களாக இருப்பார்கள். நிச்சயமாக இவர்கள் சாதிக்க பிறந்தவர்களாக இருப்பார்கள். ஆனால் இது வந்து வர்க்கோத்தமம் வந்து பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் மட்டும்தான் கொடுக்குமா அப்படின்னு கிடையாது. நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸும் கொடுக்கும். ஆனாலும் அதிலேருந்து தன்னை தகவமைத்துக் கொண்டு தன்னை சீர்படுத்திக் கொள்ளக்கூடிய பக்குவம் கொண்டவர்களாக இருப்பார்கள். சரிங்க, இவரோட ராசிக்கட்ட அமைப்பை எப்படி இருக்குது, அவரோட கிரக தன்மை அடிப்படையில் கிரக அமைப்பை பொறுத்தவரையில அவருக்கான கேரக்டரிஸ்டிக்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. முன்னே சொன்னபடி இது மாதிரி கன்னி லக்னத்தில் பிறந்திருக்காங்க. பொதுவாகவே நான் ஏற்கனவே நிறைய பதிவுகளில் குறிப்பிட்டிருக்கேன். இந்த கன்னி லக்னம், சிம்ம லக்னம் மற்றும் அவர் வந்து மிதுன லக்னத்தில் பிறந்திருக்காரு. மன்னிக்கவும், மிதுன லக்னம், கன்னி லக்னம் மற்றும் சிம்ம லக்னம் சார்ந்து நிறைய பேர் வந்து அவர்கள் திருமணம் சார்ந்த தடை அமைப்புகளையும் பிரச்சனைகளையும் எதிர்கொள்கின்றார்கள். அதுக்கு என்ன காரணம்னா மெயினாக வந்து ராகு கேது தொடர்பான அமைப்புகள், குரு தொடர்பான அமைப்புகள் தான் வந்து அவர்கள் திருமண தாமதத்திற்கு அதிகமாக காரணமாகின்றது. கடக லக்னம் கூட வந்து சனி தொடர்பு இருந்தால் கூட அவங்களுக்கு கூட திருமண அமைப்புகள் வந்து விரைவாக நடந்து வருகின்றது. ஆனால் மெயினாக வந்து இந்த மிதுனம், கன்னி மற்றும் சிம்மம் தொடர்பான லக்னத்திற்கு இது போன்ற தடங்களும் தாமதமும் மற்றும் அது சம்மந்தப்பட்ட அதிகமாக லாங் டேர்ம் ஒரு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணக்கூடியவங்களாங்க இந்த கிரக அமைப்பு பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். சரிங்க, இவருக்கு வந்து கிரக அமைப்பு எப்படி இருக்குது, இவரோட கேரக்டரிஸ்டிக் என்ன, இவர் கேட்ட கேள்விகளுக்கும் அதற்கான தீர்வுகளை வந்து இவரோட ராசி கட்டம் கொடுக்குதா அப்படின்னு பார்க்கலாம். இவரோட லக்னத்தில் 3ஆம் இடத்துல ராகுவும், 4ஆம் இடம் சார்ந்து மாந்தியும் இருக்கக்கூடிய அமைப்பு மற்றும் 5ஆம் இடம் சார்ந்து சந்திரனும், 9ஆம் இடம் சார்ந்து குருவும் கேதுவும் இருக்கக்கூடிய அமைப்பு, 10ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஏற்கனவே கூறியது போல 11ஆம் இடத்துல புதனும் லக்னாதிபதி புதனும், சனி வந்து நீச்சமாகவும் செவ்வாய் ஆட்சியாகவும் மற்றும் சூரியனும் இருக்கக்கூடிய அமைப்பு மிக மிக சிறப்பான ஒரு அமைப்பாக பெற்றிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து 11ஆம் இடம் சார்ந்து நீச்சபங்க யோக அமைப்பு இருக்குது. இது போன்ற அமைப்பில் இருக்கவங்களுக்கு வந்து நான் முன்பே குறிப்பிட்டது போல ஒரு கிரக பலன்களை நம்ம எடுக்கிறப்ப 3 வகையாக எடுக்கணும்னு சொல்லியிருந்திருக்கேன். ஒன்று, அவர்கள் குடும்பத்தின் அடிப்படையில் கிரக பலன்கள் எடுக்கணும். அடுத்தது அவர்கள் உடல் தன்மையின் அடிப்படையில், உடல் ஆரோக்கியம் அடிப்படையில் நம்ம எடுக்கணும். அடுத்து புறச்சூழல் மற்றும் வாழ்வியல் தேவைகள் அடிப்படையை கொண்டு நம்ம பலன்கள் எடுக்கணும். இப்போ இவருக்கு 11ஆம் இடத்துல செவ்வாய் ஆட்சியாக இருக்கப்ப இவருக்கு ஏதாவது மூத்த சகோதரர்கள், அதாவது இவர் கூட பிறந்தவங்களா இருக்கலாம், இல்லை பங்காளி சொந்த அமைப்பில் இருக்கலாம், யாராவது இவர் கூட பிறந்தவங்க சகோதர சகோதரிகள், மூத்த சகோதர சகோதரிகள், அதே போல் வந்து அத்தை மற்றும் அப்பா கூட பிறந்தாங்களா அத்தை மற்றும் சித்தப்பா பெரியப்பா, இது போன்ற அமைப்புகளில் தொடர்பு பட்டக்கூடியவர்கள் மூலமாக ஏதேனும் இவர் வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அது போன்ற தொடர்புகள் அவங்களை டிபெண்ட் பண்ணி அதிகமாக வாழக்கூடாது இவங்க அப்படிங்கிறதுக்காக நான் சொல்ல வரேன். ஏன்னா இது போன்ற வர்க்கோத்தம அமைப்புகள் வந்து பந்தத்தால் அட்டாச்சாக இருப்பாங்க. அவங்களோட உறவுகள் சார்ந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து they are more emotionally connected. அதனால வந்து அது மாதிரி எதுவும் இருக்கா அப்படிங்கிறத அவர்கள் பார்த்து நிவர்த்தி செய்ய வேண்டும். அதே போல் 3ஆம் இடத்துல ராகு இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சகோதர அமைப்பில் பிரச்சனைகளையும் சில தடங்கல்களையும், 9ஆம் இடம் சார்ந்து வந்து பார்த்திங்கன்னா கேது இருக்கக்கூடியது தந்தை சார்ந்த ஒரு கவலை, தந்தை ஒரு குருவாக இருந்து செயல்படக்கூடிய அமைப்பு. யாரும் இல்லைன்னா வேறு யாராவது ஒரு குருவின் மூலமாக இவர்கள் வந்து வாழ்க்கையை வந்து சிறப்பாக வாழ்றதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இவரோட லக்னாதிபதியும் 4ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி அமைப்பில் கூட பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து 11ஆம் இடம் வராருங்கிறத விட 10ஆம் இடத்துல இருக்கார். 10ஆம் இடம் போகிறப்ப கிட்டத்தட்ட அவர் ஒரு நீச்ச அமைப்பில் வந்துருவார். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இவருக்கு லக்னாதிபதியே வந்து கொஞ்சம் வந்து பிரச்சனைக்குரியவராகவும் தாய் சார்ந்த ஆரோக்கிய குறைபாடுகளையும் தருவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால வந்து அந்த ஒரு சில விஷயங்கள் ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாம் இவர் வந்து பார்க்க வேண்டியிருக்கு. பட் ஒரு சுய நம்பிக்கை, சுய தைரியத்தை கொஞ்சம் வளர்த்து கொள்ள வேண்டுங்க. மற்றபடி இவருக்கு மிக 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 யோகமான ஒரு ஜாதக அமைப்பு கொண்டவராகவே இருக்கின்றார். இவருக்கு நிச்சயமாக வந்து ஜோதிடம் படிக்க முடியும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சுக்கிரன் உச்சமாக 10ல் இருக்காரு. மற்றும் 11ஆம் இடம் மிக வலுவாக இருக்கின்றது. மற்றும் 9ஆம் இடம் சார்ந்தும் ராகு கூட இவருக்கு நல்ல பலன்களை தான் கொடுப்பாரு. இவருக்கு வந்து அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அதில் கொஞ்சம் வந்து உடல் ஆரோக்கியத்தை இவர் மேம்படுத்தணும். சின்ன சின்ன விபத்துக்கள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதை வந்து இவர் சிறப்பாக கையாள வேண்டிய கடமைப்பட்டிருக்கின்றார். மற்றபடி இவருக்கு வந்து நல்ல யோகமான அமைப்பை கொடுக்கக்கூடிய ஜாதக அமைப்பு தான் இருக்குது. இவர் நினைச்ச மாதிரியே இவருக்கு வந்து ஜோதிடம் கற்றுக்கொள்ள முடியும். ஜோதிடத்துறையில் மிக உயர்ந்த நிலையை அடைய முடியும். இது வந்து ஜோதிடத்துறையில் நான் இருக்கங்கிறதுக்காக ஒரு அந்த துறையில் இருக்காங்க போட்டி அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு நினைப்பாக எடுத்துக்க முடியாது. இது போன்று ஒரு சரியான ஒரு திறன் படைத்தவர்கள் இந்த உலகத்துக்கு தேவை. நம்ம வந்து நம்மளுக்கு ஜோதிடம் நல்லா தெரியும். அதனால் அதை வெளிப்படுத்தக்கூடிய தன்மையை, பக்குவத்தை நம்ம இன்னும் வளர்த்துக்கணும். ஆனால் இவங்கெல்லாம் வந்து நல்ல திறன் படைத்தவர்கள், நல்லா வெளிப்படுத்தக்கூடிய பக்குவம் கொண்டவர்கள். அவர்கள் ஜாதக அமைப்பே வந்து அவர்களுக்கு மிக யோகமாக இருக்கின்றது. எனக்கும் 11, 12 சார்ந்த அமைப்புகள் சிறப்பாக இருக்குது. என்னாலையும் ஜோதிடத்துறையில் சிறந்து விளங்க முடியும். அதே போல் இவருக்கும் நல்ல அமைப்பு, யோகா அமைப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்காக நான் கூற வருகின்றேன். நிச்சயமாக இவரால் ஜோதிடத்துறையில் சாதிக்க முடியும். இவர் வாக்குபலன் சிறப்பாக கொண்டவராக இருக்கின்றார். இவர் அதை கற்று சிறப்பாக செயல்பட முடியும். இவருக்கு தசாபத்தி அமைப்புகள் அதுக்கு சப்போர்ட் பண்ணுதான்னு பார்க்கலாம். இவருக்கு நடப்பில் வந்து சனி தசை தான் போயிட்டு இருக்குங்க. இவர் வந்து சனி தசை செவ்வாய் புத்தி போயிட்டு இருக்கு. 11ஆம் இடத்துல செவ்வாய் ஆட்சியாக இருக்காரு. அப்படிங்கிற பட்சத்தில் இவங்க வந்து முன்னாடியே இது சம்மந்தமாக அந்த சனி தசை ஆரம்பிச்சிருக்கப்ப ஸ்டார்டிங்கே வந்து இவங்க வந்து ஜோதிடம் சார்ந்து செயல்பட்டிருக்க வாய்ப்புகள்லாம் வந்திருக்கும். அவங்க வந்து மிஸ் பண்ணியிருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன். பட் வந்து சனி அஷ்டமாதிபதியாகவும் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனம் தேவை அப்படிங்கிறத அவங்க நினைவில் எடுத்துக்கொண்டு, இந்த சனி தசை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2030ஆம் வருடம் வரைக்கும் இருக்குது. இப்போ வந்து சனி தசை செவ்வாய், அடுத்து வந்து ராகு குரு போகுது. 2030ஆம் வருடம் வரைக்கும் இருக்குங்க. அது வரைக்கும் வந்து ஜோதிடம் சார்ந்து செயல்பட்டால் அவங்க கண்டிப்பாக சாதிக்க முடியும். அதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சில கவன அமைப்புகள் அது வரைக்கும் தேவை. அதுக்கப்புறம் வரக்கூடியது புதன். அதில் வந்து மிக மிக யோகமான பலன்களை கொடுப்பாங்க. இவங்க வந்து ஜோதிடத்தில் நம்பர் 1 வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையாவே இருக்குது. அதில் மாற்றம் இல்லை. நான் முன்பே கூறியது போல் ஜோதிடத்தில் சாதிக்கணும்னா புதன் கை கொடுக்கணும், ராகு கை கொடுக்கணும், 11, 12 கை கொடுக்கணும், 9ஆம் இடம் கை கொடுக்கணும். இதெல்லாமே அவருக்கு வந்து சிறப்பாக யோகமாக இருக்கிறதுனால இவருக்கு வந்து நிச்சயமாக ஜோதிடத்துறையை சாதிக்க முடியும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அடுத்து வரக்கூடிய புதனும் அதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் 7ஆம் அதிபதியான குரு வந்து 9ஆம் இடத்துல வருது. இவருக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட எப்படிப்பட்ட வாழ்க்கை அமையும் அப்படின்னா, இது போன்ற அமைப்பு நான் ஏற்கனவே ஒரு காணொலியிலையும் பதிவிட்டிருக்கேன். இது போன்ற அமைப்பில் உள்ளவங்க வந்து 2 கைண்ட் ஆஃப் மைண்ட் செட்ஸ், அதாவது வந்து ஒன்று வந்து திருமணம் வந்து பண்ணிக்கணும்னு நினைப்பாங்க, பண்ணாமலே வாழ்ந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணமும் அவங்களுக்கு உண்டு. மற்றும் திருமணம் பண்ணாலும் அது 2 விதமான திருமணத்திற்கு அவர்களை ஈடுபடுத்தக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். ஒன்று திருமணம் பண்ணாமலே இருந்தாங்கன்னா அப்படியே இருந்துடலாம்னு ஒரு மைண்ட் செட் இருக்கும். திருமணம் பண்ணிட்டாங்கன்னா அந்த பந்தத்தை முறிச்சுக்கிட்டு அடுத்து ஒரு திருமணம் நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும் இது போன்ற அமைப்புகள். அதனால இவங்க எப்படிப்பட்ட ஒரு கணவரை தேர்ந்தெடுக்கும் பட்சத்தில் இவருக்கு வந்து வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்னா, இவர் வந்து ஒரு நிர்வாகம் சார்ந்த துறை, ஒரு MBA இது போன்ற மெயின்டெனன்ஸ் ரிலேட்டட் ஒர்க்கு, மேனேஜ்மெண்ட் துறை சார்ந்தவர்கள், கல்வித்துறையில் உயர்கல்வி படித்தவங்க, இல்லைன்னா பேராசிரியராக இருக்கக்கூடியவர்கள், குரு போன்ற அமைப்பில் இருக்கக்கூடியவங்க, அது போன்ற ஆன்மீக ஈடுபாடு, வெளிநாடு சம்மந்தப்பட்டவர்களாக இருக்கக்கூடியவங்க, கலைத்துறையில் சிறந்து விளங்கக்கூடியவங்களாக இருக்கக்கூடியவங்க, தியானம், யோகா இது போன்ற துறைகளில் இருக்கக்கூடியவங்க, இது போன்ற அமைப்பில் இல்லைன்னா சினிமா துறையாக இருந்தாலும் கூட பரவாயில்லை, இது போன்ற அமைப்பில் இருக்கக்கூடியவங்க, பாதுகாப்பு துறையில் இருக்கக்கூடியவங்க, ஆடிட்டிங் இது போன்ற செயல்படக்கூடியவர்கள், இல்லைன்னா நீதிபதி இது போன்ற அமைப்பில் இருக்கக்கூடியவங்க, உயர் அமைப்பில் இருக்கக்கூடியவர்களை தேர்ந்தெடுக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இவருக்கு வந்து கணவர் அமையும் பட்சத்தில் அவருக்கான வாய்ப்பு மிக பிரகாசமாக உள்ளது. இவர் வந்து நான் சொன்ன மாதிரி இவருக்கு கிரக சேர்க்கை அமைப்புல வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. இருந்தாலும் திருமணத்துக்கு பிறகு வந்து அந்த இது போன்ற தடங்கள் பிரச்சனைகள் வருவதனால இது வந்து உங்களுக்கு வந்து மனதை வந்து ஒருநிலைப்படுத்திக் கொள்ளுங்கள். இது போன்ற பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அப்படி வந்தாலும் அதை சரியாக நான் எதிர்கொள்வேன், அதை சமாளிக்கக்கூடிய திறனும் பக்குவமும் நான் கொண்டிருக்கின்றேன் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து மனதளவில் புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தசாபுத்தி அமைப்பில் எப்போ வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் இப்போவே ஜோதிடம் படிக்கலாம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. உங்களுக்கு எப்போ நீங்கள் வந்து திருமணம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2028க்கு மேலே தான் திருமணம் சார்ந்த அமைப்புகள் சிறப்பாக இருக்குது. அந்த நேரத்தில் உங்களுக்கு வரன்களும் நல்லா வரும். ஆனாலும் உங்களுக்கு வந்து இந்த 7ஆம் மாதம் இந்த செவ்வாய் போயிட்டு இருக்குங்களே, செவ்வாய் வந்து 6ஆம் இடத்துக்கும் அவர் வேலை செய்கிறாரு. அதனால வந்து இப்போ வேணால் ஒரு 7 ஜூலை 2025க்கு பிறகு நீங்கள் வந்து திருமண வாய்ப்பு வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் திருமணம் பண்ணிக்கலாம். ஏன்னா ராகு புத்தி ஆரம்பிக்குது. ராகு புத்தியில் உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் திருமணம் பண்ணிக்கலாம். அதே போல் உங்களோட 5ஆம் அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு குழந்தை பாக்கியம்லாம் உண்டு. குழந்தைகளை கொஞ்சம் பிரிஞ்சிருக்க மாதிரி குழந்தை சார்ந்த அதிர்ஷ்ட அமைப்புகள் கொஞ்சம் பிரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதையும் நிவர்த்தி பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு திருமணமும் அமையும். இது போன்ற திருமணம் பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஜோதிடத்தில் நீங்கள் சாதிக்கலாம். உங்களுக்கு மனக்குழப்பம் இருக்கிறதுக்கு காரணம் உங்களோட லக்னாதிபதியான புதன் வந்து டிகிரி அமைப்பில் கிட்டத்தட்ட அவர் 10ஆம் இடத்துல நிச்சயமாக இருக்காது. அது ஒரு பாயிண்ட்டு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு வந்து 3ஆம் இடத்துலேருந்து வர்றது வந்து ராகு வந்து நல்ல பலன்கள் அவரோட தசாபத்தில நல்ல பலன்கள் கொடுப்பாரு. ஆனாலும் அவர் 3ஆம் இடத்துலேருந்து வர்றப்ப வந்து பொதுவான நேரங்களில் வந்து அவர் வந்து சில மனக்குழப்பங்கள் பிரச்சனைகளையும் கொடுப்பாரு. இன்னொன்று நடக்கக்கூடியது சனி 8ஆம் இடம் சார்ந்த தசாபுத்தி தசை போயிட்டு இருக்கு. இந்த நேர காலகட்டத்தில் உங்களுக்கு இயல்பாகவே இது போன்ற குழப்பங்கள்லாம் இருக்குங்க. ஆனால் நீங்கள் தைரியமாக இருங்க. உங்கள் ஜாதகம் வந்து மிக மிக யோகமான அதிர்ஷ்டம் நிறைந்த ஜாதகம். நீங்கள் நல்லா வாழ்றதுக்காக பிறந்தவர். அதே போல் உங்களுக்கு நான் கிரக வர்க்கோர்த்த அமைப்பை பற்றியும் சொல்லியிருந்தேன். அதனால் நீங்களாம் ஒரு ஃபீனிக்ஸ் பறவை போல எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதுலேருந்து எந்திரிச்சு மறுபடியும் மறுபடியும் தன்னை தகவமைத்துக் கொண்டு ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய திறன் கொண்டவர்களாக இருப்பீர்கள். உங்களால் முடியும், சாதிக்கக்கூடியவர்களே. உங்கள் கிரக அமைப்பும் அப்படிதான் சொல்லுது. நிச்சயமாக நீங்கள் நன்றாக வாழ பிறந்தவர். இதுதான் இவரோட ஜாதகம் சார்ந்து நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இது போன்ற மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.